முதலாவது வணிக யோசனை.
போட்டித் தேர்வுகளுக்கு படிப்பவர்கள் நாளுக்கு நாள் இந்தியாவில் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றனர். வருடத்திற்கு 15 இலட்சத்திற்கும் அதிகமானோர் யூபிஎஸ்சி எழுதுகின்றனர். 40 இலட்சத்திற்கும் அதிகமானோர் எஸ்எஸ்சி எழுதுகின்றனர். கோடிகளுக்கும் அதிகமாக தமிழகத்தில் டிஎன்பிஎஸ்சி எழுதுகின்றனர். பதிவு செய்பவர்கள் இலட்சங்களில் என்றாலும் கூட தேர்வாகுபவர்கள் வெறும் ஆயிரத்திலும் நூறுகளிலும் தான்.
பெரும்பாலும் யூபிஎஸ்சி படிப்பதற்கான வசதி எல்லா இடங்களும் இருந்தாலும் கூட பெரும்பாலும் நார்த் இந்தியாக்களில் இருக்கும் யூபிஎஸ்சி சென்டர்களிலேயே சென்று படிக்கின்றனர். அவர்கள்தான் ரிசல்ட்டும் அதிகம் கொடுக்கிறார்கள். காரணம், அவர்கள் உருவாக்கும் மெட்டீரியல் என்பது யூபிஎஸ்சிக்கு ஏற்றாற் போல தரமானதாக உருவாக்குகிறார்கள்.
நம் தமிழகத்தையே எடுத்துக்கொண்டால் தென் தமிழகத்தில் இருக்கும் பலரும் சென்னை அண்ணா நகரில் தங்கி அங்கு இருக்கும் சென்டர்களில் படித்து டிஎன்பிஎஸ்சிக்கு தயாராகிறார்கள். காரணம், அவர்கள் தரமான மெட்டீரியல்களை கொடுக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு குறிப்பிடத்தக்க போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகக் கடையை தேவை இருக்கும் இடத்திலேயே வைத்தால் தேர்வர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும்.
கையில் முதலீடு என்பது குறைந்தபட்சம் ஒரு 5 லட்சம் வரை வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு சில பப்ளிகேஷன்களுக்கும் சென்று புத்தகங்களை கொள்முதல் செய்ய வேண்டும். டெல்லி, சென்னை என அங்கு இருக்கும் முக்கிய அகாடமிகளில் இருந்து புத்தகங்களை கொள்முதல் செய்தும் என்சிஇஆர்டி தமிழ்நாடு பாட புத்தகங்களையும் கொள்முதல் செய்து வைத்துக் கொள்ளலாம்.
இதன் மூலம் போட்டித் தேர்வர்கள் பல
மீ பயணம் செய்து படிப்பதைக் காட்டிலும் உங்களிடம் புத்தகங்களை வாங்கி அவர்கள் இருக்கும் இடத்திலேயே இருந்து படிப்பார்கள். எல்லா போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகமும் உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் மாதம் சராசரியாக இந்த புத்தக கடை மூலம் ரூ. 1000 வரை வருமானம் பார்க்கலாம்.
இரண்டாவது வணிக யோசனை.
இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் ஆன்லைன் மூலம் பொருட்களை வாங்குவோரும் விற்பனை செய்பவர்களும் கணிசமாக அதிகரித்துள்ளனர். இ-காமர்ஸ் வர்த்தகம் சிறு தொழில்களில் இருந்து பெரும் நிறுவனங்கள் வரை ஒரு கட்டாய தேவையாக மாறியுள்ளது.
இந்த நிலையில் தமிழக அரசு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கண்டுபிடிப்பு நிறுவனம் சென்னையில் 0602
2021 முதல் 08 2025 வரை 3 நாள் பயிற்சி நிகழ்ச்சியை நடத்துகிறது. 18 வயது நிரம்பியவர்கள், குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இதில் கலந்து கொள்ளலாம்.
பயிற்சியில் பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷன் நீலுள்ளா
இணையதளத்தில் முன்பதிவு செய்யலாம். பயிற்சியில் பங்கேற்பவர்களுக்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும்.
மேலும் விவரங்களுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 11 மணி முதல் மாலை 5:45 மணி வரை டிஸ்கிரிப்ஷன் நீலுள்ளா
எண்ணுகளில் தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் விற்பனையை வளர்த்துக் கொள்ள இதை தவற விடாதீர்கள். நன்றி. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை கிளிக் செய்து என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்னுடைய புதிய வீடியோக்களை பற்றிய புதுப்பிப்புகளை பெற பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.